அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வீக்லி டெஸ்ட் 3க்கான பார்ட் ஏ தமிழுக்கான ஆன்சர் கீ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், பொறுத்துக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர், உவமை கவிஞர் சுரதா, பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயணகவி, புரட்சி கவிஞர் பாரதிதாசன். சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி. 2, நாட்டுப்புற இசையில் எளிமையை கையாண்டு கவிதைகள் எழுதியவர் யார்? Answer option B Udumalai Narayana Kavi. மூன்றாவது கேள்வி, எண்ணப்படுவது நினைக்கப்படுவது கனவு காணப்படுவது ஆகியவையும் மொழியே ஆகும் என்று கூறியவர்? ஆன்சர் ஆப்ஷன் சி மு. வரதராசனார். நாலாவது கேள்வி, எடுத்தல் படித்தல் நலித்தல் உழைப்பில் திரிபும் தத்தமிழ் சிறிது உளவாகும் என்று கூறும் நூல்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ நன்னூல். ஐந்தாவது கேள்வி, எளிய நடையில் தமிழ் நூல்கள் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும் என்று பாடியவர்? Answer option B Pavendhar. ஆறாவது கேள்வி, தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர்? ஆன்சர் ஆப்ஷன் டி வே ராமலிங்கனார். ஏழாவது கேள்வி, தமது பாடல்கள் மூலம் பகுத்தறிவு கருத்துக்களை பரப்பியவர்? Answer option D Udumalai Narayanakavi. எட்டாவது கேள்வி, பின்வரும் கூற்றினை ஆராய்க. 1, மொழியின் உயிர்நாடியாக விளங்குவது எழுத்து மொழி. 2, ஒரு மொழி காலம் கடந்து வாழ்வதற்கு எழுத்து மொழியே தேவைப்படுகின்றன. 3, பேச்சு மொழியை உலக வழக்கு என்றும் எழுத்து மொழியை இலக்கிய வழக்கு என்றும் கூறுவர். ஆன்சர் ஆப்ஷன் சி கூற்று 2 மற்றும் 3 சரி. ஒன்பதாவது கேள்வி, பின்வருவனவற்றுள் சந்தி பிழை தொடர் காண்க. அதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி பேசப்படுவதும் கேட்கப்படுவதும் உண்மையான மொழி. 10வது கொஸ்டின், செந்தமிழ் மொழி செழுந்த தமிழாய் விளங்க பாடுபடுவோம் என்று கூறியவர்? Answer option B Bharathidasan. Next question, 11வது கேள்வி, சிறந்த தமிழக கவிதைகளை தொகுத்து கொடுங்குதேர் வாழ்க்கை என்னும் தலைப்பில் நூலாக்கியவர் யார்? Answer option A Raja Marthandan. 12வது கேள்வி, தவறான இணையை காண்க. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ வாரணம் குதிரை. 13வது கேள்வி, முத்துராமலிங்கர் பற்றிய சரியான கூற்று காண்க. 1, 1934இல் கமுதியில் குற்றம் பரம்பரை சட்ட எதிர்ப்பு மாநாட்டை நடத்தினார். 2, உழவர்களின் நலன் காக்க ராஜபாளையத்தில் மாநாடு ஒன்றை நடத்தினார். 3, மதுரையில் 23 தொழிலாளர் சங்கங்களின் தலைவராக திகழ்ந்தார். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. 14வது கேள்வி, முத்துராமலிங்கரின் பேச்சை சிங்கத்தின் முழக்கம் போல இருந்தது என்று கூறியவர்? ஆன்சர் ஆப்ஷன் பி அறிஞர் அண்ணா. 15வது கேள்வி, முத்துராமலிங்கரை தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர்? Answer option B Thiruvika. 16வது கேள்வி, தொல்காப்பியத்தை படித்து படித்து என் தொல்லை எல்லாம் மறந்தேன் என்று கூறியவர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ வஉசி. 17வது கேள்வி, செய்யுளுக்கே உரிய எதுகை மோனை என்பவற்றை உரைநடைக்குள் கொண்டு வந்தவர்? ஆன்சர் ஆப்ஷன் சி சொல்லின் செல்வன். 18வது கேள்வி, பூம்புகார் துறைமுகத்தில் இருந்து கப்பல்கள் மூலம் பொருட்களை ஏற்றுமதியும் இறக்குமதியும் செய்யப்பட்டன என்ற கூறும் நூல்? Answer option B Pattinappalai. 19வது கேள்வி, சிறிய நீர்நிலைகளை கடக்க பயன்படுவது எது? ஆன்சர் ஆப்ஷன் டி புனை.
20வது கேள்வி, உலகு கிழக்கார்ந்த உருகெழுந்த வங்கம் என்று அகநானூறு எதை பற்றி கூறுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி பெரிய கப்பல். 21வது கேள்வி, பின்வருவனவற்றுள் தவறான இணையை காண்க. கப்பலின் உறுப்புகள். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி மரத்திலான ஆணி கண்ணடை. 22வது கேள்வி, நளியிரு முந்நீர் நாவாய் ஓட்டி வழித்தொழில் ஆண்ட உரவோர் வருக என்று கப்பலை செலுத்தும் முறை பற்றி கூறியவர்? ஆன்சர் ஆப்ஷன் சி வெண்ணி குயத்தியார். 23வது கேள்வி, நல்ல செயல்களை மனிதர் தானாக செய்ய வேண்டும் என்றவர் யார்? Answer option D Thiruvalluvar. 24வது கேள்வி, எதிர்காலத்தை உருவாக்கும் பள்ளிக்கு கோயில் என்று பெயர் வைத்தவர்? Answer option A Bharathiyar. 25வது கேள்வி, நகைச்சுவை ததுப்பும் தம் பேச்சால் மக்களை கவர்ந்தவர்? Answer option A V Munisamy. 26வது கேள்வி, நூல் நூலாசிரியர் பொறுத்துக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி புத்துமண் சுப்ரபாரதிமணியன். சிந்தனை களஞ்சியம் வி முனுசாமி. கடற்கரையிலே இராபி சேது. சங்கொலி வே ராமலிங்கனார். சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி. 27வது கேள்வி, குழந்தை தொழிலாளர்கள் முறை ஒழிப்பு, இயற்கை வளங்களை பாதுகாத்தல் போன்ற கருத்துக்களை வலியுறுத்தி எழுதியவர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சுப்ரபாரதிமணியன். 28வது கேள்வி, தமிழின்பம் என்னும் நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சொல்லின் செல்வன். 29வது கேள்வி, தவறான இணையை காண்க. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி கொல்லிப்பாவை உடுமலை நாராயணகவி. 30வது கேள்வி, பொறுத்துக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ வெற்பு மலை, கழனி வயல், பருதி கதிரவன், நிகர் சமம். சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. 31வது கேள்வி, காலம் தந்த பொற்பரிசம் களி தோணியால் கரை சேர்க்குது என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்? Answer option D Purananuru. 32வது கேள்வி, ஓரெழுத்து ஒரு மொழி பொறுத்துக. சே உயர்வு, சோ மதில், நே இழிவு, நை அன்பு. சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. 33வது கேள்வி, தவறான இணையை காண்க. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ யா முகத்தல். 34வது கேள்வி, கூற்றினை ஆராய்க. 1. பகாபதம் அடிச்சொல் அல்லது வேர்ச்சொல்லாக அமையும். 2. விகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையே இடம்பெறும் அசைச்சொல் சாரியை. 3. பகுபதத்தில் காலம் அல்லது எதிர்மறையை காட்டுவது விகுதி. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி கூற்று 1, 2 சரி. 35வது கேள்வி, பெயர் பகுபதத்தின் வகை காண்க. பொன்னன். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி பொருட்பெயர். 36வது கேள்வி, தவறான இணை காண்க. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ லிட்ரஸி நீதி. 37வது கேள்வி, பின்வருவனவற்றில் முன்னிலை இடத்திற்கு பொருத்தமானது காண்க. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி நீர் நீவீர். 38வது கேள்வி, பொருத்தமான காலம் அமைந்த தொடர் காண்க. ஆன்சர் ஆன்சர் ஆப்ஷன் சி மாடுகள் இப்பொழுது புல் மேய்கின்றன. 39வது கேள்வி, பின்வருவனவற்றுள் திசை சொல் காண்க. சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பண்டிகை. 40வது கேள்வி, கூற்று 1 சொற்கள் வடமொழியில் இருப்பது போன்றே தமிழில் எழுதுவதை தற்சமம் என்பர். கூற்று 2 வடமொழி சொற்களை தமிழ் எழுத்துக்களால் மாற்றி எழுதுவதை தற்பவம் என்பர். அதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ கூற்று 1 2 சரி. 41வது கேள்வி, பின்வருவனவற்றுள் தற்சமம் சொற்களை காண்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ அலங்காரம். 42வது கேள்வி, கற்போர்க்கு மட்டுமே விளங்குவதாகவும் இலக்கியங்கள் மட்டும் பயின்று வருபவையாகவும் அமையும் சொற்கள். ஆன்சர் ஆப்ஷன் சி திரிச்சொற்கள். 43வது கேள்வி, ஒரு தொடரில் யார், எது, எவை என்னும் வினாக்களுக்கு விடையாக அமைவது. ஆன்சர் ஆப்ஷன் பி எழுவாய். 44வது கேள்வி, பொறுத்துக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி. 45வது கேள்வி, கூற்றுக. 1 வாயில் என்னும் சொல்லை பேச்சு வழக்கில் வாசல் என வழங்குவது இலக்கண போலி. கூற்று 2 புறநகர், கால்வாய் போன்ற சொற்கள் இலக்கண நெறியில் இருந்து பிறழ்ந்தது சிதைந்தது வழங்கும் சொற்கள் மரூஉ எனப்படும். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி கூற்று 1 2 தவறு. 46வது கேள்வி, பொறுத்துக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. 47வது கேள்வி, ஒரு சொல்லுக்கு மாறாக வேறொரு சொல்லை பயன்படுத்துதல். ஆன்சர் ஆப்ஷன் டி இடக்கரடக்கல். 48வது கேள்வி, பொறுத்துக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி. 49வது கேள்வி, பின்வருவனவற்றில் மங்கள சொல் காண்க. ஆன்சர் ஆப்ஷன் பி விளக்கை குளிரவை. 50வது கேள்வி, பின்வருவனவற்றில் தவறாக பொருந்தியுள்ள மரூஉ காண்க. Answer option C Pudukkottai Puduvai. 51வது கேள்வி, ஐகார குறுக்கம் பற்றி தவறான இணை காண்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ பறவை அரை மாத்திரை. 52வது கேள்வி, சொல்லின் இடையிலும் இறுதியிலும் வராத குறுக்கம். ஆன்சர் ஆப்ஷன் பி ஔகார குறுக்கம். 53வது கேள்வி, மகர குறுக்கம் பற்றிய சரியான இணை காண்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ பாடம் படித்தான் அரை மாத்திரை. 54வது கேள்வி, பின்வரும் தொடர்களில் பிழை திருத்தி சரியான தொடர் காண்க. ஆன்சர் ஆப்ஷன் பி பசு கன்றை ஈன்றது. 55வது கேள்வி, பொறுத்துக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி. 56வது கேள்வி, பின்வருவனவற்றில் பொருந்தாத சொல் காண்க. ஆன்சர் ஆப்ஷன் டி அது. 57வது கேள்வி, பின்வருவனவற்றில் முற்றியலுகரம் சொல் காண்க. ஆன்சர் ஆப்ஷன் பி மாவு. 58வது கேள்வி, ஈரெழுத்து சொற்கள் மட்டும் அமையும் குற்றியலுகரம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ நெடில் தொடர் குற்றியலுகரம். 59வது கேள்வி, கூற்று 1 இவ்வென்னும் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகர சொற்கள் இல்லை. கூற்று 2 குற்றியலிகரம் தற்போது உரைநடை வழக்கில் மட்டுமே உள்ளது. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி கூற்று 1 மட்டும் சரி. 60வது கேள்வி, தவறான இணை காண்க. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி உயிர்த்தொடர் குற்றியலுகரம் 6. 61வது கேள்வி, எதை பற்றியும் கவலைப்படாமல் வாழ்ந்து வந்தான் என்னும் கூற்றிற்கு பொருத்தமான பழமொழி காண்க. ஆன்சர் ஆப்ஷன் சி குத்துக்கல்லுக்கு குளிரா வெயிலா. 62வது கேள்வி, சரியாக படிக்காதவன் வாழ்வில் முன்னேற முடியாது என்னும் தொடருக்கு பொருத்தமான பழமொழியை காண்க. ஆன்சர் ஆப்ஷன் டி அணை உடைஞ்சு போன வெள்ளம் அதில் அழுதாலும் வராது. 63வது கேள்வி, பின்வருவனவற்றில் எழுத்து வழக்கு சொல் காண்க. ஆன்சர் ஆப்ஷன் சி வந்தாயா. 64வது கேள்வி, பொருட்செல்வம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆன்சர் ஆப்ஷன் சி பொருள் பிளஸ் செல்வம். 65வது கேள்வி, ஊர் பெயர்களில் மருவு பற்றி சரியான இணையை தேர்வு செய்க. Answer option B Udhagamandalam Udhagai. 66வது கேள்வி, தவறான இணை காண்க. ஆன்சர் ஆப்ஷன் சி பருவ இதழ் ஜேர்னலிசம். 67வது கேள்வி, அணுவை துளைத்து ஏழ் கடலை புகட்டி குறுக திரித்த குறள் என்று திருக்குறளை பெருமையை போற்றியவர்? Answer option D Avvaiyar. 68வது கேள்வி, திருக்குறளில் உள்ள பொருள்பாலின் அதிகாரம்? ஆன்சர் ஆப்ஷன் சி 70. 69வது கேள்வி, அருட்செல்வம் செல்வத்தில் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் காண்க. ஆன்சர் ஆப்ஷன் டி இழிந்தவர். 70வது கேள்வி, சிறந்த அரசின் செயலாக வள்ளுவர் கூறுவதாவது வரிசைப்படுத்துக. ஆன்சர் ஆப்ஷன் டி பொருள் வரும் வழியறிதல், சேர்த்தல், பாதுகாத்தல், பயன்படுத்துதல். 71வது கேள்வி, திரு என்னும் அடமொழியோடு வருகின்ற முதல் நூல்? Answer option D Thirukkural. 72வது கேள்வி, பின்வரும் கூற்றினை ஆராய்க. 1. காவற்போண்டு சங்ககால பெண் புலவர்களில் ஒருவர். 2. சேரன் செங்குட்டுவனின் செவிலி தாயாக விளங்கியவர். 3. புறநானூற்றில் இவர் பாடிய ஒரே பாடல் இடம்பெற்றுள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் சி 1, 3 சரி. 73வது கேள்வி, இரவில் மாட்டிய லகுசுடர் நெகிழி உரவுநீர் அழுவத்து ஓடுகலம் கரையும் துறை என்னும் வரிகளுக்கு பொருத்தமான இடம் காண்க. ஆன்சர் ஆப்ஷன் டி கடலும் கடல் சார்ந்த இடமும். 74வது கேள்வி, பெரும்பாணாற்றுப் படையின் பாட்டுடை தலைவர்? ஆன்சர் ஆப்ஷன் டி இளந்திரையன். 75வது கேள்வி, கடியலூர் ருத்ரங்கண்ணரால் இயற்றப்பட்ட நூல்கள்? Answer option B Perumpanartruppadai, Pattinappalai. 76வது கேள்வி, பொருத்துக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. 77வது கேள்வி, நெடுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல்? Answer option C Akananuru. 78வது கேள்வி, மருதத்திணையில் உள்ள பாடல்கள்? ஆன்சர் ஆப்ஷன் சி 35. 79வது கேள்வி, எள் என்னும் சொல்லுக்கு இணையான எதிர்ச்சொல் காண்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ இரவு. 80வது கேள்வி, பொருத்துக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி. 81வது கேள்வி, பின்வருவனவற்றில் பொருத்தமற்றது காண்க. Answer option D Pattinappalai. 82வது கேள்வி, பெருங்கடல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆன்சர் ஆப்ஷன் பி பெருமை கூட்டல் கடல்.
83வது கேள்வி, வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல்? Answer option C Naladiyar. 84வது கேள்வி, பின்வருவனவற்றில் பொருத்தமற்றது காண்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ கலித்தொகை. 85வது கேள்வி, ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் கல்வியே ஆகும், மற்றவை செல்வமாகாது என்று கூறும் நூல்? Answer option D Naladiyar. 86வது கேள்வி, திருக்குறள் போன்றே முப்பால் பகுப்பு கொண்ட நூல்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ வேளாண் வேதம். 87வது கேள்வி, எச்சம் எவனெரும் மக்கட் செய்வன வீச்சை மற்று அல்ல பிற. இதில் வீச்சை என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் சி கல்வி. 88வது கேள்வி, நாலடியார் நூலில் உள்ள பாடல்களின் பாவகை? ஆன்சர் ஆப்ஷன் ஏ வெண்பா. 89வது கேள்வி, எவன் கூட்டல் ஒருவன் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல்? ஆன்சர் ஆப்ஷன் சி எவன் ஒருவன். 90வது கேள்வி, கல்வி இல்லாத பெண்கள் களர்நிலம் என்று கூறியவர்? ஆன்சர் ஆப்ஷன் பி புரட்சிக்கவி. 91வது கேள்வி, மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா என்று பாடியவர்? Answer option A Kavimani. 92வது கேள்வி, குயில் என்னும் இலக்கிய இதழை நடத்தியவர்? Answer option C Kanaka Subburathinam. 93வது கேள்வி, பாரதிதாசன் பல்கலைக்கழகம் அமைந்துள்ள இடம்? Answer option C Trichy. 94வது கேள்வி, இலக்கியம், விண்மீன், ஊர்வலம் போன்ற இலக்கிய ஏடுகள் நடத்தியவர்? Answer option A Rajagopalan. 95வது கேள்வி, சுரதா அவர்களின் படைப்புகளில் பொருத்தமற்றது காண்க. ஆன்சர் ஆப்ஷன் பி சேரதாண்டவம். 96வது கேள்வி, அறிவுடை வேந்தன் நெறி அறிந்து கொளினே கோடி யாந்து நாடு பெரிது தந்தும் என்று பாடியவர்? Answer option B Pirasanthaiyar. 97வது கேள்வி, புறநானூற்றை முதன் முதலில் அச்சில் பதித்தவர்? ஆன்சர் ஆப்ஷன் சி உ.வே.சா. 98வது கேள்வி, பண்டை தமிழர்களின் அரிய வரலாறு செய்திகள் அடங்கிய பண்பாட்டு கருவூலமாக திகழும் நூல்? Answer option B Purananuru. 99வது கேள்வி, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே நன்னடை நக்கல் வேந்தர்க்கு கடனே என்று கூறும் நூல்? Answer option C Purananuru. 100வது கேள்வி, பாரதிதாசன் அவர்களின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல்? Answer option C Pisiranthaiyar. இத்துடன் பார்ட் ஏக்கான தமிழுக்கான விடைத்தாள் நிறைவடைந்தது. இதற்கான ஆன்சரை செக் பண்ணி கமெண்டில் உங்கள் மதிப்புகளை பதிவிடவும். நன்றி.